Welcome to Guru Rayar trading analysis. December market எப்படி முடிஞ்சிருக்கு, எயிட்டீன்த் டிசம்பர் ட்ரேட் பண்றதுக்கு மார்க்கெட்டோட இது எப்படி இருக்கு அப்படிங்கிறது இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் செல்லிங், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு one point three five percent வந்து கடகடன்னு அடிச்சு நிஃப்டியை இறக்கி விட்டுட்டாங்க இன்னைக்கு. இதை வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் பாருங்க அதிகமா இன்னைக்கு செல்லிங் போயிருக்காங்க. Six thousand four hundred crores கிட்ட வந்து செல்லிங் போயிருக்காங்க. வேற நம்ம டிஐஎஸ் வந்து two thousand seven hundred crores தான் பை பண்ண பண்ணியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இந்த பெரிய செல்லிங் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து நெகட்டிவா முடிஞ்சிருக்கு மார்க்கெட். இது எப்படி இருக்கும் அப்படின்னு நாளைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளைக்கும் வந்து கண்டினியூஸா அந்த சப்போர்ட்டை நோக்கி வர்றதுக்கான சான்சஸ் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. Twenty four thousand one thirty nine வந்து இது ஒரு ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டா இருக்கும். அதையும் பிரேக் பண்ணதுன்னா twenty three thousand eight forty இதுதான் வந்து செகண்ட் சப்போர்ட். ஸோ மார்க்கெட் வந்து நான் கண் ஃபாலோ ஆகுமா, இந்த twenty four thousand one thirty seven support எடுக்குமா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பியூர்லி வந்து நாளைக்கு எப்படி இருக்கும் செல்லிங்கு, இதே செல்லிங்கை டிஏ எஃப்ஐ கண்டினியூ பண்ணுவாங்களா, டிஐஎஸும் நாளைக்கு வந்து செல் பண்ணுவாங்களா இல்லை பை பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட டிசைட் ஆகும். பேங்க் நிஃப்டியும் பாருங்க, நம்ம சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க லோயர் ஹை ஃபார்மேஷன் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லோயர் ஹை ஃபார்மேஷன்ல இருந்து நிறைய இருந்தது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கேப் டவுன் ஆயிட்டு அதுல இருந்து ஒரு one point three nine percent கிட்ட செல்லிங் வந்துருக்கு. இது நாளைக்கும் கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது. இது இந்த சப்போர்ட்டை நோக்கி fifty two thousand five eighty nine இந்த சப்போர்ட்டை நோக்கி வந்துட்டு இங்க இருந்து பவுன்ஸ் பேக் ஆகலாம். ஆனா இதுக்கு வந்து மெயினா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஹெச்டிஎஃப்சி பேங்க் பாருங்க, இன்னைக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம் ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லயே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரேஞ்ச் பவுண்ட்ல உடச்சி இன்னைக்கு ஃபுல்லா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து இறக்கி முடிச்சிருக்காங்க. பியூர்லி இது பாத்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல இருக்கு. இதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா டிசிஎஸ் டிசிஎஸ்லயும் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் புக்கிங் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து எஃப்ஐ செல் பண்ண மேஜர் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். டிசிஎஸ் தான் பாருங்க one point nine six percent இறக்கி முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டினியூ ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. செக்டாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கு. எல்லா செக்டாரும் எந்த செக்டாரும் வந்து பெரிய பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது. நிப்டி மீடியாலாம் வெறும் அதே பாயிண்ட் not டூங்கிறதெல்லாம் பாசிட்டிவா எடுத்துக்கிற இதெல்லாம் வந்து அதே ரேஞ்சில் அப்படியே கண்டினியூ ஆகுது சொல்ல நிஃப்டி மெட்டல் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நிஃப்டி மெட்டல் வந்து one point six three percent, P S U பேங்க்ஸ்லாம் one point eight two percent, private பேங்க்லாம் one point three eight percent, auto one point five seven percent. Nifty ஆட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்கு. இந்த ரேஞ்சில் பா இப்போ வந்து பாட்டம் அவுட் ஆக ட்ரேட் பண்ணுது இந்த ரேஞ்சில். இது இன்னும் இந்த ரேஞ்சை உடச்சிருந்தா கீழே இந்த twenty thousand six eighty two பார்த்தீங்கன்னா நோக்கி தான் வர ஆரம்பிக்கும். ஸோ நிஃப்டி ஆட்டோவில் ஸ்டாக்ஸ் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நிஃப்டி மெட்டல் ஸ்டாக் வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. இது வந்து ஸ்பெசிஃபிக்காக ஸ்விங் ட்ரேடோ பண்ண ட்ரை பண்ணாதீங்க, கவனமாகவே இருங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, இன்னைக்கு நேற்று வந்து கண்டினியூஸாக ஒரு செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஏறினது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஸோ ரெண்டு நாள்லேயே ஒரு டென் பர்சன்ட் வந்து ஏறி இருக்கு. பட் ஆனால் ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா இன்னும் ஃபிஃப்டீன்ல ரீச் ஆகல. ரீச் ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபோர்டீன் பாயிண்ட் நம்ம மேலே போக ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும் மார்க்கெட்ல. சடனாக ஒரு நூறு பாயிண்ட் மேலே போகிறது கீழே வர்றது இதெல்லாம் நடக்கும். அதனால இண்டெக்ஸ்லாம் ட்ரேட் பண்ணுறது ரொம்ப கவனமா இருங்க. நாளைக்கு mid cap, Nifty mid cap நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த சைட் வேஸ்லேயே தான் இருக்கு. இன்னும் வந்து இது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ நிஃப்டி மிட் கேப் வந்து நிஃப்டி அளவுக்கு ஃபாலோ ஆகலைனாலும் அந்த சைட் வேஸ்ல தான் இருக்கு. Nifty small cap small cap பாருங்க, ஃபாலோ ஆகிட்டு தான் இருக்கு. இது இன்னும் இது ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இந்த சப்போர்ட் கிட்ட வந்துட்டு கூட சப்போர்ட் எடுக்கலாம். ஸோ நிஃப்டி ஸ்மால் கேப்ல ஸ்டாக்ஸ் வச்சுக்கிறவங்க கவனமா இருங்க. நிஃப்டி மிட் கேப்ல இருக்கிறவங்க ப்ராஃபிட்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் பார்ஷியல் ப்ராஃபிட் புக் பண்ணுங்க. இப்போதைக்கு ஸ்டாக்ஸ் எதுவும் வந்து என்டர் ஆகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கறது நல்லது. தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா please subscribe Guru Rayar trading analysis. வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் இருக்கு. உங்க மொபைல் நம்பரை நீங்க கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ஸ்டாக்ஸை பத்தி அனலைஸ் பண்ணி சொல்ல அனலைஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும், ஸ்பெசிஃபிக்கான ஸ்டாக்கோட எக்ஸிட் லெவல் ஏதாவது தெரியணும் அப்படின்னு நீங்க இது பண்ணாலும் நீங்க தெரியப்படுத்துங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு அதோட லெவல்ஸ் பார்த்து சொல்லுவேன். Thank you friends.